நாங்கள் வந்து கீத்து வாங்க மாட்டோம், பனை ஓலை இல்லைன்னா சவுக்கு. போயிட்டு வர்றதுக்குள்ளேயே மீன்லாம் பாருங்க, சாயந்தரம் அடிக்குது, அவ்வளோ ஒரு குளிர். ஒயரை பிடிங்க,
உனக்கு எந்த வார்த்தை?
லைட்டு போட்டாச்சு, அது பிடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, ரொம்ப பரபரப்பாக போய் அதோட முடிஞ்சு சொங்கி மாதிரி அப்படியே படுத்துட்டோம். காலையிலே சரி ஒரு குளியலை போட்டேன். அதாவது நேற்று குளிக்கலை, அப்படியே ஒரு குளியலை போட்டு சரி ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு வேறு ஏதாவது ஸ்டார்ட் பண்ணும் வேலையன்னு பார்த்தா மீன் ஏன்டா குளிச்சேன்னு இருக்கு. என்னென்ன மீன் வாங்கியிருக்கோன்னா வந்து இந்த தூள் பொடியும் இந்த ஒரே ஒரு சீலா தான் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, பார்த்ததும் வாங்கி விட்டோம்.
சீலா.
இதெல்லாம் சேர்த்து எல்லாம் கலந்து இதோ இருக்கு பாருங்க, இந்த மீன், இந்த கொஞ்சோண்டு ஒரு நாலஞ்சு மீன் ஆஞ்சி போட்டிருக்கேன். அப்புறம் இந்த பெரிய மீன் எல்லாம் சேர்த்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதோ பாருங்க, நல்லா தான் இருக்குது, நல்லா அழுத்தமாக இருக்குது. சீலா தான் ரெண்டு நாள் மீன் நினைக்கிறேன்.
சே, சீலா அப்படிதான் இருக்கும் பார்க்கறதுக்கே.
கொஞ்சம் இல்லை கொஞ்சம் அப்படியே தல்க் புல்குன்னு இருக்குது. ஆ என்னன்னு தெரியல.
ஆ,
சரி, இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு இன்னைய வேலை என்னன்னா, கண்ணு என்ன இருக்குது?
கண்ணு பார்த்தா தெரியல உனக்கு சீலா கண்ணு. கண்ணு எப்படி பளிச்சுட்டு இருக்கு பாரு.
கண் இல்லை கொஞ்சம் நீளம் பூத்தா மாதிரி தான் இருக்குது. நாங்கள் நிறைய வீடியோலாம் பார்த்துருக்கோம். கண்ணை பாருங்க, செதில் பார்த்தாலும் சேப்பாக தான் தெரியும், கண்ணை பாருங்கம்பாங்க. கண்ணும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது, பரவாயில்ல, நல்ல மீனாக தான் இருக்கும். சரி, இன்னைக்கு வேலை என்ன, பொங்கல் சீரிஸ் டூவில் என்ன வேலை போக போகுதுன்னா, திரும்பியும் சட்டி புட்டு சாமான்லாம் காட்ட மாட்டேன். போன வீடியோவில் வந்து சில்வர் பாத்திரம் மட்டும் தான் கழுவிருப்போம். இப்போ வந்து பித்தளை பாத்திரமும் ஈய பாத்திரமும் இருக்குது. பித்தளை பாத்திரத்தில் நான் கை வைக்க மாட்டேன். ஈய பாத்திரத்தை மட்டும் கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, சில பல பொங்கல் வேலைகள்லாம் இருக்குது. நீங்கள் பார்க்கறதுக்கும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் மார்கழி பிறக்க போகுது இந்த வீடியோ எடுக்கும்போது. அதுக்கான வேலையெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பொங்கல் வேலையை தொடங்கலான்னு இருக்கோம். ஏன்னா அதை நம்ம பார்க்கணும். கலர் கோல மாவுலாம் வாங்கியாச்சு, பார்த்துருப்பீங்க. கலர் கோல மாவுலாம் வாங்கியாச்சு. அதை வந்து காயவும் வைக்கணும். வெயிலில் காய வச்சிடக்கூடாது, வெளுத்து போயிடும் அந்த கலர். டாடா ஏசில் தான் வாங்கணும். இந்த ஸ்கை ப்ளூ கலர் தாங்க மிஸ்ஸிங்கு. வானம் கலர் இருக்கும்ல, அதுதான் மிஸ்ஸிங்கு.
அது வாங்கணும், நம்ம கடையில் வாங்கிக்கலாம்.
மற்றபடி அந்த கலரு, அப்புறம் கிளிப்பச்சை கலரு, அப்புறம் இன்னும் நிறைய கலரு, ஆ ரெட் கலரு அதெல்லாம் இல்லை.
நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு.
ஒரு பத்து கலர் போல் மிஸ் ஆகுது, அதையும் வாங்கணும்.
அதெல்லாம் வாங்கிட்டு லைட்டு வாங்கணும்.
ம் லைட் வாங்கணும். நம்ம கோலம் விட்ற இடத்துல லைட்டு இல்லை, டிம்மாக இருக்கும், அந்த லைட்டு தான் இருக்குது. அந்த டியூப் லைட் வாங்கணும். அதை வாங்கி போட்டால் தான் கோலம் விட்றது பளிச்சுன்னு தெரியும். சரி, நான் இந்த மீன்லாம் ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன். புளியெல்லாம் ஊற வச்சுட்டு தான் வந்தேன். குழம்பு வச்சுட்டா இன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சு. பைப்பெல்லாம் எப்படி புட்டு போட்டிருக்காரு பாருங்க என் கொழுந்தனார். சரி பண்ணி தண்ணி
குழந்தை நாரு உன் குழந்தை நாருக்கு இல்லை இல்லை
சரி பண்ணி தண்ணி வைக்க, அதான் சரி பண்ணி தண்ணி வர வச்சிடுறா நீனு கைட்டினான். இதை வந்து உடச்சிட்டான் நம்ம வெற்றிகரமாக. அதை வந்து மாற்றி போட முடியல, ரெண்டு நாளாக அப்படியே தான் இருக்குது. அதை மாற்றிட்டு வந்து அதுக்கு பர்னரை போடணும். ஏன்னா நம்மளுக்கு ஐயோ மாற்றிட்டு வந்து அந்த அது பேர் என்ன, ஷவரா என்னது இது, வாசர், வாசரை போடணும்.
வரல அடுப்பு நினப்பே இருக்கியா? வாசர் வாசர்
இது பேர் வாசரு. நம்மளுக்கு வாய்க்காலில் தண்ணி
வாசர்லாம் வாங்கிட்டு வந்துட்டான். அந்த கம்பியை உடைச்சிட்டான்.
ஆமாம் தா கிடக்கு, கம்பியை உடச்சிருச்சு புள்ள.
வாசர்லாம்
அதனால வந்து வாசரை போட்டு கம்பியை மட்டும் வாங்கிட்டு வந்து அதையும் மாட்டணும். நம்மளுக்கு வாய்க்காலில் தண்ணி கிடக்கிறதுனால தண்ணி இது நல்லா பொத பொதன்னு வரும். சரி நான் ஆஞ்சிடுறேங்க, பேசிகிட்டு இருந்தா ஆய முடியாது.
இன்னைக்கு நம்ம தான் மாட்டணும் இருக்கு.
ஏன் பைப்பையா?
என்ன அடிக்காது
இது வந்து ஒரு அபூர்வ குழம்பு.
விருப்ப குழம்பா?
இந்த பாருங்க,
ஏ என்ன மண்டலம் இருக்கு?
இங்க கிட்டக்க வந்து காமிச்சாதானே தெரியும் அருமையான குழம்பு.
முன்னாடி தான் வெங்காயம் அரியும் தான் பண்ணிட்டு இருக்கியா?
இதெல்லாம் எங்க இருங்க, இது எல்லாமே வந்து மண்டைகள், செதில்கள். இது யாருக்குன்னா, ஆமா செதில்னா வந்து அந்த பூ இருக்குல்ல மீன்ல,
தெரியலாமா? நான் எங்க அம்மா சொன்னிச்சு மீனை நாய்க்கு எடுத்து போடுன்னு, அதை குழம்பு வச்சு போடுற.
அது இது பனிக்காலம்ங்கிறதுனால நாய்க்கு வந்து செரிமானங்கிறது ஆகாது. மௌலி வேற ஒரு நாலு நாளாக பச்சை புல்லை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. சாப்பாடும் சரியில்லை. நம்ம வீட்டில் மீனும் இப்போ இடையில வந்து அவ்வளோவா செய்யலையா, அதனால அப்படியே தான் போடலான்னு அத்தை சொன்னாங்க. வேணாம், அது வந்து கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு அந்த தலைலாம் மட்டும் அப்படியே கொதிக்க வச்சு அப்படியே நம்ம சாப்பாடை வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சா கொஞ்சம் நல்லா சாப்பிடுங்கிறதுக்காக இதை வச்சுக்கிட்டு இருக்கேன். இறக்க வேண்டியதுதான்.
வெந்துட்டு இருக்கு, கூழ் ஆக்கி இருக்கேன்னு நினைக்கிறேன்.
வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு.
இப்போ நான் சரி வேற என்னமோ போட்டிருக்கவருக்குன்னு நினச்சிட்டு அதுதான் இது பண்ணல.
இங்கே பாருங்க, மிளகாத்தூள்லாம் எதுவும் போடல, மஞ்சத்தூளும் வெறும் உப்பு மட்டும்தான். வேட்டை தான் மௌலிக்கு.
ரெடி ஆகிட்டே இருக்க.
ஆ அதாவது வந்து வாசனை பிடிச்சிருச்சு. அதாவது வந்து பொங்கல் முடிகிற வரைக்குமே நம்ம வீடு வந்து கொஞ்சம் கச்சமுச்சான்னு தான் கிடக்கும். பொங்கல் ஒரு வாரத்து வரைக்கும் எங்கே பார்த்தாலும் மூட்டையும் முழிச்சும் பண்ட பாத்திரம் அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேலை இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை.
அது என்ன வால் ஒன்று இருக்கு?
அது வந்து இந்த மீன் என்ன மீனுன்னு தெரில.
ஓ
இதோ பாருங்க, பாறை மீனா.
பாரு
அது வந்து அப்படியே முழுசாக போடுன்னு சொன்னாங்க. அதை வந்து ஆனால் வறுக்கலாம் வேணாமா, சுட்டு சாப்பிட்டுக்கிறாங்களாம். சரின்ட்டு அப்படியே நான் வச்சுட்டேன். இதில் ஆனால் மீன் தண்ணியில் போட்டு பார்க்கும்போது நிறையா தெரிஞ்சிச்சு. இதில் பார்க்கும்போது கொஞ்சமாக தான் இருக்குது. இதுலேயே நான் வறுக்கிறதுக்கும் எடுக்கணும், குழம்புக்கும் எடுக்கணும். சரி, இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அப்பா அப்படியே மூடி வச்சிரும். இந்த ஈய சட்டிலாம் இப்போ பார்க்குறீங்களா, அதோ இது இது இன்னும் ஒரு எத்தனை சட்டி போல் இருக்கும், ஒரு முப்பது இருக்கும். தட்டு, பானை, குண்டான் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முப்பது பாத்திரம் போல் இருக்கும். அதாவது இந்த மாதிரி ஈய குண்டான் இதெல்லாம் வந்து நாங்கள் இந்த அலுமினிய பாத்திரம் போடுவாங்கள்ல, அந்த இதுக்கு வந்து கொடுக்க போகிறோம். அதனால இதெல்லாம் வந்து போட்டுருவோம். அதில் தான் மௌலிக்கு இப்போ செஞ்சுருக்கேன்
ஆ அது நம்ம மௌலிக்கே வச்சுப்போம். இந்த கோழிக்கால் கோழிக்கால்
சமைக்கிறதுக்குண்ணா. சரி, இந்த குண்டா வந்து மௌலி குண்டான் நான் இருக்கு பாருங்க. இது வந்து மா
அதுக்கு ஒரு சாப்பாடு குண்டா அவனை ரெடி பண்ணி வச்சிடணும்.
ஆ அது மாதிரி நான் அந்த மீன் இதோ இந்த இது இதெல்லாம் வந்து போட்டுருவோம். இப்போ சும்மா தானே கிடக்கு, ஏன் அந்த ஜாமத்தெல்லாம் கவிச்சு ஆக்குவானே அப்படின்ட்டு இதுலேருந்து எடுத்திருக்கேன். அப்புறம் நான் வந்து இந்த கொட்டா கட்ட போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, க கொட்டா கட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து நிறைய பேர் வந்து ஆமாம் நல்லா பெருசாக நல்லா கட்டுங்க அப்படின்னு சொன்னீங்க. நானும் வந்து இந்த கேரளா ஸ்டைலில் ஒரு கொட்டா கட்டியிருப்பாங்கள்ல, அது அது பேர் கொட்டான்னா அது கொட்டா தானே அது.
அது பேர்லாம் தெரியல.
எங்கள் ஊரில் வந்து இந்த ஆடுக்கு பட்டி போட வரவங்கெல்லாம் கட்டுவாங்க, அந்த மாதிரி ஆடு பட்டி போடுறவங்கலாம் கட்டுவாங்க.
ஆட்டுப்பட்டி
கோழி ஆடு அந்த மாதிரி வருவாங்க. அவங்க வந்து அந்த மாதிரி பட்டி போடுவாங்க. இந்த இது இப்படி இருக்கும், அதை பார்க்கவே இந்த கேரளா ஸ்டைலில் தான் இருக்கும் அந்த கொட்டா. அந்த மாதிரி நம்ம ஊரில் யார் போடுவாங்கன்னே தெரியல. நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும் அந்த கொட்டாயை நாங்கள் பார்க்கவே இல்லை.
போடுவாங்க, நம்ம ஊர்ல நிறைய பேர் போடுவாங்க. ஏன் நம்ம தாத்தாவே மணி தாத்தாவே போடுவாரு.
ஆ அதுதான் அந்த மாதிரி அதை. ஆனால் அந்த மாதிரி தான் போடலான்னு பார்க்குறோம். இந்த ரவுண்ட் டைப்பில் இருக்கும்ல, ரவுண்டாக போட்டு இது அடுப்பு வந்து நம்ம நின்றுக்கிட்டுலாம் சமைக்கிற மாதிரிலாம் இல்லை. நின்றுக்கிட்டு சமைச்சா நான் உள்ளேயே சமைச்சிருவேன். அடுப்பு இப்படியே தான் இருக்கும். இதை சுற்றி வந்து ரவுண்ட் டைப்பில் இப்படி போட்டு ஏதோ யோசிச்சு ஐடியா சொன்னாங்க. ஆனால் கொட்டாங்கிறது ரவுண்ட் டைப்பில் தான் போடணும். ஆனால் இப்போல்லாம் கிடையாது. அதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு மாதமோ ஆறு மாதமோ இல்லை அடுத்த வருஷமோ எப்போ வேணாலும் ஆகலாம். திடீர்னு எது வேணாலும் நடக்கும். இப்போதைக்கு இருக்கிற கொட்டா இதுதான். ஏன்னா நம்ம ஷெட்டையும் இது வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். கொட்டா வந்து ஷெட்டுக்குள்ளே தான் வரும்னு நினைக்கிறேன். எப்படி வரும்னு தெரில.
ஆ அப்படிதான் வைக்கணும்.
அப்படிதான் அப்போ தான் வந்து கொட்டாவோட கீத்தும் நல்லாயிருக்கும். மழை பனை ஓலை இல்லையா?
நம்ம பனை ஓலையில செஞ்சிருமா? ஆ அதனால படியப்பட்டு சூப்பராக இருக்கும்.
சரி, நாங்கள் வந்து ஆதி காலத்துக்கு போகிறோம். பனை ஓலை இல்லைன்னா வேற ஏதாவது ஓலையெல்லாம் வச்சு இந்த அது என்னது கரும்பு.
ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டு சவுக்கை வெட்டுறோம், அதுல கொட்டா போடுறோம்.
சரிங்க, நாங்கள் வந்து கீத்தும் வாங்க மாட்டோம். பனை ஓலை இல்லைன்னா சவுக்கு அந்த இலை இருக்கும்ல குச்சி குச்சா, அதுலேயும் போடுவாங்க அது. அப்புறம் வந்து இந்த என்னது சோளம், சோளத்தட்டை, அந்த அதான் அந்த சோளத்தட்டை மாதிரியே இருக்கும்.
நானு சோளத்தட்டலை நாணப்பில்லு
சோளத்தட்டையிலையும் போடுவாங்க.
நாணப்பில்லு சோளத்தட்டையில இது பண்ண மாட்டாங்க.
ஆ என்னவோ அதுலலாம் போடுவாங்க. ஏதோ ஒன்று பண்டைய காலம் மாதிரி நாங்களும் அந்த மாதிரி கொட்டா போட்டுக்கிட்டு அதில் தான் சமைச்சு சாப்பிட போகிறோம்.
இந்த இடத்துல போடுறத கொஞ்சம் தள்ளி போட்டுருந்தா அப்படி இருக்குமா?
சரி, தள்ளி வந்து வாழை கொல்லையில் போடுங்க. ஒரு ஒரு ஆளாக குண்டான் சட்டி எல்லாமே வந்து ஒரு ஒரு ஆளாக தூக்கிக்கிட்டு வாழை கொல்லையில் போய் சமைச்சு அங்கேருந்து இங்கே வர்றதுக்குள்ளே அங்கே இருக்கிறதா நாயோ காக்கா நரிலாம் தூக்கிட்டு போயிட்டோம். நீங்கள் ஒரு ஆள் இங்கேயே இருக்கட்டும். இப்படி போட்டு நம்ம அதை சரி பண்ணணும்.
சட்டி காஞ்சிட்டு
இல்லை இன்னும் தண்ணி கிடக்கு.
மீன் குழம்பு
இது தள்ளி போடலாம். நம்ம வேனு காரு அதெல்லாம் எடுக்கிறதுக்கு வழியில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். அதுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம போடணும். அதிகபட்சம் இந்த ரவுண்டுக்குள்ளேயே தான் வரும்னு நினைக்கிறேன். எப்படின்னு தெரியல. அடுப்பு இருக்கிறதுனால நம்ம உள்ளே சமைச்சோன்னா அப்படியே கம்முன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. பேச்சு துணைக்கும் ஆள் இருக்க மாட்டாங்க. அதாவது வீடியோ எடுக்கலைன்னா சொல்கிறேன், வீடியோ எடுக்கலைன்னா நான் மட்டும்தான் அனாமத்தான் நிற்பேன் அடுப்பங்கரையில்.
ஆ ஆ பொய் எனக்கு பொய் பொய்
அப்படியே சிவனேன்னு நான் பாட்டிலே கிடப்பேன்.
சரி கேளுங்க, நான் பாட்டுக்கு சிவனேன்னு அப்படியே நின்றுக்கிட்டு ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருப்பேன்.
பேசுற?
இங்கே உட்காந்து நான் தனிமையில் சமைச்சாலுமே எனக்கு அந்த அளவுக்கு அலுப்புங்கிறதே தெரியாது. ஏன் அப்படின்னா இப்படி பார்த்தா ரோடு, இப்படி பார்த்தா கொல்லை, ஏதாவது பறக்கிறது, வானொலியில் ஊறுறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ஜாலியாக காற்றுல உட்காந்துக்கிட்டு என்ன சமைக்கணுமோ அரிஞ்சு கிரிஞ்சு வச்சுக்கிட்டு இப்படியே சமைச்சிருவேன்.
வேடிக்கை பார்த்து.
ஆனால் அதை கழுவும் போது தான் ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதுதான் ஒன்று அடுப்பில். சரி, சட்டி நல்லா காஞ்சிருச்சு. சரி, நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். வெந்தயம் போட்டு குழம்புலாம் உள்ளேயே கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி ஆல்ரெடி நம்ம நிறைய மீன் குழம்பே வச்சுருக்கிறதுனால இந்த மீன் குழம்பு நாங்கள் காட்ட நாங்கள் காட்டவில்லை. இதை அப்படியே போட்டு குழம்புலாம் இது பண்ணிவிட்டு சாப்பிட்றதுலாம் இப்போ சாப்பிட மாட்டோம், லேட்டாக தான் சாப்பிடுவோம். அடுத்தடுத்து வேலையை நம்ம பார்ப்போம். ஏன்னா நிறைய வேலை இருக்குது. உட்காந்துட்டா நாள் போயிடும், அந்த நேரம் நம்மளுக்கு கிடைக்காது. கிடைக்கிற நேரத்தை அழகாக யூஸ் பண்ணிப்போம். என் மூளையை பார்த்தீங்களா, கலர் கோலமாவை எதில் காய வைக்கிறேன்னு. காற்று வந்து சும்மா அள்ளு அள்ளுன்னு அள்ளுது. இந்த படுதாவே சுட்டிட்டு போய் அங்கே போட்டுடுச்சு. இப்போ இழுத்துட்டு வந்து இங்கே போட்டிருக்கோம். மணி நாலாகுது, நாளாக போகுது. இளம் வெயில் தான் இருக்குது. இதுலேயே கொஞ்சம் காய வச்சுட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு எடுத்துட வேண்டியதுதான். அதில் என்ன கட்டி கட்டியாக ஈரமாக இருந்ததுனால கட்டி கட்டியாக இருக்குது.
ரெண்டும் ஒரே கலர் மாதிரி இருக்கு.
எது ரெண்டும்? இது ரெண்டுமா?
தோ தோ இருக்கு.
இது ரெண்டும் ஒரே கலர் தான். ஒன்று தானே இது ரெண்டும்?
இல்லையே, வேற வேற கலர்ல ஒன்று.
ஒன்று தான், ஒன்று தான்.
தோ இது இந்த ரெண்டு தட்டு தோ தோ இருக்கு.
இது இது ரெண்டுமா? அதெல்லாம் அதிகமாக ஈரமாக இருந்துச்சு, அதனால தனித்தனியாக போட்டுட்டோம். இந்த கட்டி கட்டியாக இருக்கிறத உடச்சி விட்டுட்டு அதையும் காய வச்சுருவோம். இந்த பாருங்க, இந்த குண்டா பேஷனில் ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, அதோ பாருங்க, அவங்களுக்கு தெரியுதா? அப்படியே புள்ளி புள்ளியாக இருக்குது. இதெல்லாம் கடைக்கு போட்டுடுற பேஷனு. கொஞ்சமாக அப்படியே குட்டி குட்டியாக ஓட்டெல்லாம் விழுந்துருச்சு. இது ஏன் அப்புறம் யூஸ் ஆகாது. அதனால இதில் சும்மா இது ஃபுல்லாகவுமே போடுறது தான். அதில் வீணாகிறதுல நாங்கள் இதை போட்டு காய வச்சுட்டு அதுக்கான பலன் அடைஞ்சிருச்சு. எல்லாம் காஞ்சிட்டு நம்ம வீட்டை விட்டு போகுது. அப்படியே காய வச்சிடும். இதில் இன்னும் என்னென்ன கலர் இல்லைன்னா, அந்த ஸ்கை ப்ளூ கலர் இல்லை, அப்புறம் வேற என்ன இல்லை, இன்னும் பச்சை ஒரு ஆ ஆ இது இது கரும்பச்சை தான்,
நிறைய கலர்லாம் இருக்கு. ஆனால் கரும்பச்சை இல்லை, ப்ளூ இல்லை,
ப்ளூ தான் ஒன்று இருக்கு.
இன்னும் லைட் ப்ளூ ஒன்று இருக்கு.
என்னமோ கலர் ஆனால் குறையுது, என்ன கலர்னு தான் தெரியல.
ஏன் அந்த செங்காமட்டை கலர் வாங்கினேன்?
இருக்கிறது அது செங்காமட்டை இல்லை, அது அது வந்து ஒரு மாதிரி
சரி, இங்கே உட்காந்துருக்க மீன் போட்டிருக்கியே,
மீன். அது வெந்துக்கிட்டு இருக்கு, சிம்மில் தான் இருக்கு அடுப்பு. இந்த கலர் தான் வந்து இருபது ரூபான்னு வித்தாங்க. ஆனால் சூப்பர் கலர். நம்ம கோலத்தில் போடும்போது இந்த கலர் எல்லாத்தையுமே தட்டி தூக்கிடும் இந்த ஒரு கலர்.
மின்னுது.
இதை பாருங்க, தெரியுதா?
தெரியுது எங்களுக்கு தெரியல.
கிளிட்டர் கிளிட்டர். ஆ தெரியலையா? ஆனால் இப்படி பார்த்தா தெரியுது உங்களுக்கு.
அது மின்னுது, அது என் கண்ணால பார்க்கும்போது தெரியுது, இதுல தெரியல.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் மின்னுது. இந்த கலரும் இந்த கலரும் மட்டும் இருபது ரூபான்னு கொடுத்தாங்க.
பிளாக்
காஞ்சிருச்சு. இதெல்லாம் வந்து நான் ஒரு தடவை அப்படி இது பண்ணி வச்சிடுறேன்.
இஞ்சி போயிட்டு
நம்ம அங்கே போயிட்டு வர்றதுக்குள்ளேயே மீன்லாம் கருகிடுச்சு.
ஐயோ ரொம்ப கருப்பாக போயிட்டு இந்த மீன். பரவாயில்ல, அதுவுமே மொறு மொறுன்னு தான் இருக்கும். அடுப்பு நல்லா எரியுதுல, குழம்பு வச்சாச்சு. இங்கே பாருங்க, நிறக்க நிறக்க மீன் குழம்பு. மாங்காய் போட்டு, வெறும் மாங்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். மாங்காய் போட்டு மீன் குழம்பு.
வேற என்ன போடுவ?
இல்லை, நாங்கள் கீரை தண்டும் போடுவோம். இந்த தடவை வந்து வெறும் மாங்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த கீரை தண்டை வந்து பிடுங்கலான்னு தான் சொன்னாங்க. நான் தான் வந்து வேணாம் மாங்காய் மட்டும் போடுவோம் அப்படின்ட்டு விட்டுதான். இந்த பாருங்க, இங்கே ஒன்று இருக்கா, அங்கே ஒன்று இருக்குது. இதெல்லாம் குட்டி குட்டி கீரை தண்டு. அங்கே கொல்லைக்குள்ள வந்து மரம் மாதிரியே இருக்குது. அப்பப்போ ஒரு ஒரு கிளையா உடச்சி தான் கீரை தண்டு போட்டுப்போம். அது நல்லா இருக்கும் மீன் குழம்பு. அது இந்த கடல் மீனை விட, கடல் மீனுன்னு கீரை தண்டு போட்டால் பொடிசு பொடிசாக இருக்கலாம், அந்த மீனுக்கு போடுவோம். அப்படி இல்லைன்னா நாட்டு மீனுக்கு கண்டிப்பாக போட்டாகும். ஏன்னா அது நல்லாயிருக்கும் குழம்பு டேஸ்ட்டு. எங்களுக்கு சாப்பிட்டு பழக்கம் இருக்குது, உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். நீங்கள் போடுவீங்களா என்னன்னு சொல்லுங்கள். எடுத்துடலாம்.
கொஞ்சம் மீனுக்கு ஏம்மா அப்படி ஹாட் பாக்ஸ், சின்ன ஹாட் பாக்ஸ் வச்சுட்டேன்.
அது அது அப்படிதான். இது என்ன பண்ணுவோம், இந்த கருப்பாக இருக்கா, இது வந்து இவ்வளோ கசம் முடிச்ச வேலைலாம் நீ பார்க்குவியா இலக்கியான்னு கேட்பீங்க. நான் பார்ப்பேன். இந்த மாதிரி கருப்பாக இருக்கா, இது வந்து கொஞ்சம் சாந்தா இருந்தாலும் நம்ம சாப்பிட்லாம். கருப்பாக இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? அதை வந்து அப்படி எடுத்துட்டேன்னா இப்படி அடுப்பில் போட்டால் அடுப்பு சும்மா குபுக்கு குபுக்குன்னு எரியும். எப்படி எரியுது பாருங்க. அதெல்லாம் ஒரு ட்ரிக்கு.
ஃபார்முலா ஒன்று ஒருத்தருக்கு கெட்ட பழக்கத்தான் எல்லாரும் கற்றுக் கொடுக்குற.
ஆ ஆமாம், இந்த பாருங்க எப்படி எரியுது பார்த்தீங்களா? கிழங்கான் மீன் கிழங்கு கிழங்கா இருக்கு.
கிழங்கா மீனா?
அது என்னது, சீலா மீன் சிலிப்பி சிலிப்பிக்கிட்டு இருக்கு.
சீலா மீன்.
இந்த மீனையும் இந்த இருக்கு, இவ்வளோதான் இருக்கு. பெரிய மீன் மட்டும் இது பண்ணிட்டேன், கட் பண்ணிட்டேன். பாக்கியெல்லாம் அப்படியே தலையை மட்டும் கட் பண்ணிட்டு அப்படியே போட்டேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் சாப்பிட்றது தான். சாப்பிட்டுட்டு பசங்க இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பசங்க வந்துடுவாங்க. அவங்களுக்கும் சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு ஈவினிங் டைம் பார்ப்போம் என்ன வேலைன்னு. பாருங்க, சாயந்தரம் எடுத்தது அதோட அப்படியே நைட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இது என்னன்னா ரெண்டு டியூப் லைட் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதாவது நம்ம வாசலில் எவ்வளோ ஒரு வெளிச்சத்தை பாருங்களேன். ரெண்டு லைட் இருக்குன்னு தான் பேர். அப்படியே வார்ம் லைட்டாக எரியும். கோல்டும் இந்த ஒயிட்டும் மாற்றி மாற்றி எரியும். அந்த ஒயிட்டு எரியறதும் ஒன்று தான், எரியாததும் ஒன்று தான்.
காசுலே தெரியாது.
சுத்தமாக இந்த வாசலில் என்ன தெரியுதுன்னு பாருங்க, ஒன்றுமே தெரியாது. இங்கே பாருங்க, ஒன்றுமே சுத்தமாக தெரியாது, ரொம்ப லைட்டாக இருக்கும். அதனால் வந்து ரெண்டு டியூப் லைட் வாங்கிட்டு வந்திருக்கோம். கட்டி விட்டா கொஞ்சம் கோலம்.
அது வந்து இங்க மேலே கட்டணும்.
ஆமாம், இது மேலே கட்டணும்.
மேலே அடிக்கிறது வெளிச்சம்ல.
அது மேலே தான் ஷெட்டுக்கு அடிக்குது, கீழே ஒன்றும் வரமாட்டேங்குது. நம்ம நிற்கிறது விடிய காலையெல்லாம் சுத்தமாக கண்ணே தெரியாது. இதை கட்டும் வாங்க. இது வந்து சாணம். அதாவது என்னதான் நம்ம தண்ணி தெளித்து அழகாக கோலம் விட்டாலுமே அந்த சாணம் தெளித்து அதில் கோலம் விடுறது அது ஒரு மங்களகரமாக இருக்கும். கலரும் நம்மளுக்கு டார்க்னஸாக தெரியும். காலையிலையும் தெளிப்போம். இப்போ தெளித்து நல்லா மொழுகி வச்சுட்டா ஓரளவுக்கு மஞ்சள் கலரில் இருக்கும். நம்ம மஞ்சத்தூளும் போட்டு தெளிச்சிரும். நைட் டைமாக தான் இருக்குது, இருந்தாலும் எனக்கு டைம் இல்லை, என்ன பண்ணுறது?
நைட் டைம் தானே.
இல்லை, சில பேர் சாணி கரெக்ட் என்னன்னு தெரியலையே.
என்ன என்ன உள்ள
ஆஹ் நைட் டைம்ல சாணி போடக்கூடாது அப்படின்னு.
இப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது.
காற்று அப்படியே பீச்சில் அடிக்கிற மாதிரி அடிக்குது, அவ்வளோ ஒரு குளிர். எங்க பொழுதோட இந்த வேலையெல்லாம் முடிக்கலான்னு பார்த்தா நாங்கள் போகும்போதே மணி ஆறாயிடுச்சு. அதுவும் இந்த மார்கழி மாதம் மழை நாள்லாம் வந்துட்டா மக்கள்லாம் எட்டு மணிக்கே கதவு பிடிச்சிடுவாங்க. நம்ம ஊர் நம்ம வீடு மட்டும்தான் எத்த எந்த காலநிலை வந்தாலும் பன்னெண்டு மணி வரைக்கும் முடிச்சுக்கிட்டு இருக்கிறது. நாங்கள் இப்போ வந்து ஏன் ஒயரை பிடிங்க,
இப்போ நான் இப்போ வந்து லைட்டு கொடு. நம்மளுக்கு எந்த வார்த்தை வெளிச்சம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும்ல.
வெளிச்சம் வந்து இதுலமா
அதாச்சுனே அதாச்சும் வயர் கொடு.
இந்தா தர்ஷனே.
ஆ போடு தம்பி.
ஆ ஆ இப்போ நல்லா பளிச்சே சூப்பராக இருக்குது, பகல் நேரம் மாதிரியே இருக்குது. லைட்டு போட்டாச்சு. யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி சாணியை தெளிச்சுட்டு ஓடியாங்க.
ஏய் சூப்பராக இருக்குங்க.
ம் ஒருத்தர் பைக்கில் பார்த்துக்கிட்டே போறாரு, இந்த பொண்ணு இப்பயே சாணி தெளிச்சு கோலம் விட்டுருமான்னு.
ரொம்ப தண்ணியாயிடுச்சு.
அப்படி தட்டி விடு.
தட்டி விடணுமா? இருங்க, அப்படியே இது பண்ணாதான் அது காய் தான் என்னன்னு தெரியல, நம்ம கலர் தான் மாத்துறோம்.
அம்மா ரொம்ப தண்ணியாயிடுச்சு.
ஏன் காஞ்சிராலாம் இங்கே போய் தட்டா
ஆ வர வர ஃபர்ஸ்ட் மொழிவிக்கிறேன்.
அம்மா மூஞ்சில தான் தெளிப்பேன் தட்டினா. பக்கத்துல ஒண்ணு நிக்க வச்சுக்கோங்க.
வாயை மூடு.
பக்கத்துல சுத்தமா நிக்க வச்சு.
இல்ல வெக்கப்பட்டுக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் இப்ப. போதுமா? இது வந்து
நித்யா இன்னும் ரெண்டு தேதி வச்சா சுத்தமாக சுண்டு தரையா வந்துடும்.
ஆ இல்ல இது காஞ்சா காலையில இப்ப நம்ம சாணி தெளிக்கும் போது கரெக்டா இருக்கும்.
போதும் விடு.
அவ்வளவுதான், மொழுவியாச்சு. இதுக்கு அந்தாண்ட இது வரைக்கும் தான் நம்மளுக்கு பார்டர், இதுக்கு அந்தாண்ட போனா ரோடு. இதுதான். இதுக்கப்புறம் ஃபுல்லா காஞ்சிரும். காய் தான் என்னன்னு தெரியல, காத்து வேற ஜில் ஜில் ஜில்னு அடிக்குது.
காஞ்சிரும்.
காஞ்சிரும் பார்ப்போம்.
ச்சே.
அவ்வளோதான். இதோட வந்து இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நீங்கள் பார்க்கும்போது மார்கழி எத்தனை ஆகுதுன்னு தெரில. நாங்கள் இந்த வீடியோ எடுக்கும்போது நாளைக்கு தான் மார்கழி பிறக்குது. இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து முப்பது நாளில் எத்தனை வீடியோ போட முடியும்னு பார்க்குறேன். ஏன்னா சில நேரம் லேட்டாக எழுந்தா கூட ஏதாவது ஒரு கோலம் போட்டுருவேன். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பரான விளாகில் பார்க்கலாம். டாட்டா.